என்னதான் நம்ம ட்ரெண்டிங்கான வேர்ல்டில் இருந்தாலும் நம்மளோட பழக்க வழக்கங்களை மாற்றாம தாங்க இருக்கும். எக்ஸாம்பிளுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபுட் ஐட்டம்ஸ், ஃபங்க்ஷன் கொண்டாடுறது இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் முக்கியமாக வீடுகளை அலங்காரம் பண்ணுறதுல சில பேர் அதிகமாகவே ஆர்வம் காட்டுவாங்க. சில பேர் பாரம்பரிய முறையில் வீட்டை அலங்காரம் செய்வாங்க. மற்ற பேர் ஆர்கானிக்கான முறையில் வீட்டை அலங்காரம் செய்வாங்க. ஏன்னா மற்றவங்க நம்மளோட வீட்டை பார்க்குறப்ப சுத்தமாகவும் ஆர்கானிக்கான முறையிலும் இருக்கணும்னு பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வீட்டில் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு அலங்காரம் செய்வாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம சேனலில் இன்னைக்கு நர்சரி பிளான்ட் வளர்க்குறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த பிஸ்னஸை நிறைய பேர் ஃபாரின் கண்ட்ரீஸில் பண்ணிட்டு வராங்க. ஃபெர்டிலைசேஷன் மூலமாக நிறைய பேர் பிளான்ட்ஸை வளர்த்து சேல்ஸ் பண்ணிட்டும் வராங்க. இதை நம்ம நாட்டில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல ரேராக தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிஸ்னஸ்க்கு வரவேற்பு நல்லா தாங்க இருக்கு. இந்தியாவில் இந்த பிஸ்னஸை பண்ணுறதுனால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஐம்பது பில்லியனை எடுத்து கொடுத்துருக்கு. வருங்காலத்தில் இந்த பிஸ்னஸ் கோடிக்கணக்கான பில்லியனை எடுத்து கொடுக்கும்னு சொல்றாங்க. ஃபியூச்சர்ல இந்த பிஸ்னஸ்க்கு அதிகமாகவே பெனிஃபிட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிஸ்னஸ்க்கு என்னெல்லாம் தேவைப்படும், இந்த பிஸ்னஸை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு இந்த வீடியோ மூலமா பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல இந்த பிஸ்னஸ்க்கு ஒரு நல்ல பிளேஸை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அது ஒரு ஏக்கர் இல்லைன்னா அரை ஏக்கர் அது மாதிரி இடமா இருக்கணும். நீங்க உங்க வீட்டு மொட்டை மாடி இல்லைன்னா உங்க விளைநிலங்கள்ல இடம் இருந்தாலே இந்த பிஸ்னஸை நீங்க தாராளமா எடுத்து பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த பிஸ்னஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பார்ப்போம். இந்த பிஸ்னஸை நம்ம சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கூட இதை ரன் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் முதலீட்டுல கூட நீங்க இருபது செடிகளை வாங்கி வாங்கி வளர்க்கலாம். இல்ல இந்த பிசினஸ்க்கு நீங்க பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ஐநூறு செடிகளை கூட வாங்கி நீங்க வளர்த்து சேல்ஸ் பண்ணலாம். உங்களால அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல, சின்னதா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு கூட நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பிசினஸை ரன் பண்ணலாம். ஆனா மக்கள் எதிர்பார்க்கிறது ஆர்கானிக்கான முறையில தான் செடிகளை எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம இதை விதைகளா கூட வாங்கி வளர்க்கலாம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை பொறுத்து ப்ராஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த பிசினஸை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல செடிகள் வளர்ந்து வர்றதுக்கான காலநிலைகள்லாம் நம்ம தவறாம பார்த்து வச்சுக்கணும். Thirty days or fifteen days அது மாதிரி பிளான்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி வளர்க்கலாம். இல்லைன்னா சீக்கிரமாவே வளர்ந்து வர செடிகளில் உள்ள விதைகளை கூட வாங்கி நம்ம வளர்க்கலாம். நம்ம இந்த பிஸ்னஸை பண்ண போறப்ப விதைகளாவோ செடிகளாவோ வாங்குறப்போ அது வளர்ந்து வர டைமையும் நம்ம நோட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதை பராமரிக்கிறதுக்கான நாட்களும் உங்களுக்கு நிறையாவே தேவைப்படும். மேக்சிமம் உங்களுக்கு அறுபது நாட்கள் கூட இதுல இருந்து தேவைப்படலாம். நெக்ஸ்ட் செடிகளை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபுட்டுக்காக சில பேர் செடிகளை வளர்க்குறதுல ஆர்வம் காட்டுவாங்க. முக்கியமாக சொல்ல போனால் மாடித்தோட்டம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. சில பேர் அழகு செடிகளை வளர்க்குறதுலையும் ஆர்வம் காட்டுவாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பிஸ்னஸை நம்ம ரெண்டு விதமாக கூட எடுத்து பண்ணலாம். ஒரு சைடு நம்ம ஃபுட் பிளான்ட்ஸ் அது மாதிரி கூட வளர்க்கலாம். இன்னொரு பக்கம் இன்னொரு சைடு நம்ம அழகு செடிகள் அதாவது இன்டோர் பிளான்ட்ஸ் அது மாதிரி கூட வளர்க்கலாம். ஃபுட் பிளான்ட்ஸ் அது மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா தக்காளி, வெண்டைக்காய், கத்தரிக்காய், சுண்டைக்காய், பாகற்காய், கீரை வகைகள் இது மாதிரிலாம் நம்ம விதைகளாவோ இல்லை செடிகளாவோ வாங்கி வளர்க்கலாம். நெக்ஸ்ட் அழகுக்காக வளர்க்குற செடிகளை நம்ம சூஸ் பண்ணணும். ஆலுவேரா, பாம்போ பிளாம், துளசி, சுவிஸ்தீஸ், ஸ்னேக் பிளான்ட் இந்த மாதிரி பிளான்டெல்லாம் நம்ம சூஸ் பண்ணி வளர்க்கலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் சீக்கிரமே வளர்ந்து வரக்கூடிய செடிகள். இந்த மாதிரி செடிகளை நம்ம தாராளமாகவே வாங்கி வளர்க்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கான ரா மெட்டீரியல் பற்றி பார்க்கலாம். கிரீன் நெட், சின்ன சின்ன மண் தொட்டிகள் அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாக்கு அது மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் அதை வாங்கி வளர்க்குறப்ப யூஸ் பண்ணிக்கிட்டு சேல்ஸ் பண்ணுறப்ப மண் தொட்டிகள் மாதிரி வச்சு சேல்ஸ் பண்ணலாம். நம்ம ரோஸ் செடியெல்லாம் முப்பது ரூபா கொடுத்து வாங்குறப்ப பிளாஸ்டிக் பையை வச்சு சுற்றி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணுறப்ப மண் தொட்டிகளோட சேல்ஸ் பண்ணோம்னா அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து செடிகளை நிறைய வாங்கி வளர்க்குறதுல ஆர்வம் காட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சார்ஜ் பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கு பிளாக் பிளாஸ்டிக் கவர் இல்லாமல் மண் தொட்டிகள் கூட நீங்கள் இயற்கையாகவே கொடுக்கலாம். ரெகுலர் கஸ்டமரும் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேருவாங்க. இந்த ரா மெட்டீரியலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளேயே வந்துடும். நெக்ஸ்ட் இந்த பிஸ்னஸை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த பிஸ்னஸை பண்ண ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண பிளேஸில் எந்த வித குப்பைகளும் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் நீங்கள் வளர்க்குற செடிகள் எந்த வித கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக்காக வளரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் அந்த பிளேஸில் க்ளீன் பண்ணிட்டு ரா மெட்டீரியல்ஸ்லாம் வச்சு நீங்கள் செட் பண்ணி உங்களோட பிளான்ஸை வளர்க்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த செடிகளை வளர்க்குறப்ப டெய்லி வாட்டர் ஊற்றணும். வீக்லி ஒன் டைம்ஸ் நீங்கள் இந்த செடிகளுக்கு மறக்காமல் உரம் வைக்கணும். அப்போ தான் உங்களோட பிளான்ஸ் நல்லா க்ரௌத் ஆகி வரும். நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்னஸை பண்ணுறதுனால என்னென்ன யூசேஜ் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் செடிகளை வளர்க்குறதுனால நிறைய பிளான்ஸை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு நிறையவே ப்ராஃபிட்டும் கிடைக்கும். இந்த பிஸ்னஸை நீங்கள் பார்ட் டைம் ஆர் ஃபுல் டைமாக கூட எடுத்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி உள்ள என்விரான்மெண்ட்டும் நல்லா இருக்கும். குறிப்பாக இந்த பிஸ்னஸ் பெண்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இவங்க ஃப்ரீ டைமில் கூட இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அக்ரிகல்ச்சருக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ளவர் ஷாப், அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி பிளேஸ்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். சில பேர் ஃபங்க்ஷனில் பிளான்ஸ் எல்லாம் கிஃப்டாக கொடுக்கறதுல இருப்பாங்க. அவங்கள்ட்ட கூட நீங்கள் ஹோல்சேல்ஸ் ரேட்டுக்கு கொடுக்கலாம். ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் வெப்சைட் ஆர் அக்கௌண்ட் மூலமாக க்ரியேட் பண்ணி நீங்கள் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக நீங்கள் அதிகமாக சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் தேவைப்படும். ஏன்னா நீங்கள் அதிக ஆர்டர்ஸ் எடுக்கிறதுனால ஜிஎஸ்டி நம்பர் கண்டிப்பாக கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கான ப்ராஃபிட் பற்றி பார்க்கலாம். இதுக்கான ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு இருபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் முடியும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உரங்கள், இந்த செடிகளுக்கான விதைகள் அப்படின்னு கூட சேர்த்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் ஆஃபர் மூலமாக சேல்ஸ் பண்ணால் கூட ரெகுலராக அவங்க வாங்க ஆரம்பிப்பாங்க. இந்த பிஸ்னஸை நீங்கள் எப்போ பண்ணாலும் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா அப்படின்னு உங்களுக்கு யோசனை இருக்கும். நீங்கள் இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணுறப்போ சீசனுக்கு ஏற்ற மாதிரி செடிகளை வாங்கி வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம செடிகளை தகுந்த மாதிரி எடுத்து வளர்த்து சேல்ஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை ரன் பண்ணலாம். கவர்மெண்ட்ல வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த காலம் போய் இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் வந்தோன்னே வீட்டுக்கு ஒரு பிளான் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிஸ்னஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.